வணக்கம், நான் subavee veerapandian. எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் இன்று ஒரு கூட்டத்தில் பேசும்போது கிராமத்து சொலவடை ஒன்றை எடுத்து காட்டினார். ஒழக்கரிசி அன்னதானம், விடிய விடிய மேளதாளம். இதனை கேட்கிற போது நம்முடைய பழமொழிகள், நம்முடைய சொலவடைகளெல்லாம் எப்படி காலங்களை கடந்தும் வென்று நிற்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. விளம்பரமே உலகமாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. சின்ன வேலையை செய்துவிட்டு பெரிய விளம்பரத்தை ஏற்படுத்தி கொள்ளுகிற போக்கை இப்போதும் நாம் பார்க்கிறோம். அதனைத்தான் அந்த சொலவடை நமக்கு எடுத்து காட்டுகிறது. மிக அண்மையில் சமூக வலைத்தளம் ஒன்றில் தெருவை கூட்டுவதற்கு என்ன வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரு இளைஞன் விடை எழுதியிருந்தான், ஒரு பெருக்குமாறும் 4 கேமராக்களும் என்று. இப்போது அந்த சொலவடையையும் இந்த நையாண்டியையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கிறது.